Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, அப்பா என்னுடைய வாழ்வில் எல்லாம் அதிர்ஷ்டம் என்று ஒன்று உண்டா என்று என்னிடம் பல முறை கேட்டுள்ளாய். இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்பட போகிறது. உன் முன்னேற்றத்தின் அறிகுறியாக அது இருக்கப் போகிறது. சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகள் நடப்பதை நீ காணப்போகின்றாய். அதற்கு பிறகு உன் வாழ்வில் உனக்கு அடுத்தடுத்து பல மேன்மை உண்டாவதை நீ காணப்போகின்றாய். அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது கண்மணி. என் அன்பு கண்மணி, என்னை காண உன்னால் வர முடியவில்லையே என்று நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். நீ என் இடத்திற்கு வந்துதான் என்னை தரிசிக்க செல்ல வேண்டும் என்றெல்லாம் ஒன்றும் நான் உனக்கு நிபந்தனை விதிக்கவில்லையே. என்னை ஒரு நிமிடம் பார், என் கண்களை பார். நீ எனக்கு பிடித்தமான பிள்ளை அல்லவா? நீ வர முடியவில்லை என்றால் என்ன? நான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். திடீரென ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு. இனி எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடக்கும். நீ நன்றாகவே இருப்பாய். உன்னுடன் நான் என்றும் இருக்கின்றேன். உனக்கு வாழ்வில் திருப்பம் கண்டிப்பாகவே நடக்கும். இது என் மீது சத்தியம். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றார்களோ, யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் நீ இரு. நான் இருக்கிறேன், கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கன் என்று பலரும் சொல்லவில்லையா? அதற்கு நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் இங்கு எதுவுமே நடக்காது, நடக்கவும் முடியாது. எவரும் எதையும் செய்யவும் முடியாது. நீ கலங்காதே. அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. கண்களை நீ மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் என்னைக்கும் தெளிவாகவே இருக்கட்டும். இழந்ததை மீண்டும் நீ பெறப்போகின்றாய். உன்னை நாடி வரும் நேரம் இது. பிரிந்தவர் சேரும் நேரம் இது. காத்திரு. உனது கைகள் பல பேருக்கு உதவி செய்ய போகின்றன. என் பக்தனுக்காக நான் என்னவெல்லாம் செய்ய இருந்தேனோ அதையெல்லாம் இனி ஒன்றன் ஒன்றாக செய்ய போகிறேன். என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாத வண்ணம் நான் பாதுகாக்கப் போகின்றேன். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் என்னை பரிபூரணமாக நம்புங்கள். வேறு எந்த மாயையின் பின்னாலும் நீங்கள் செல்லாதீர்கள். ஒளி மறைவு எல்லாம் வேண்டாம். ஒளிவு மறைவு விளையாட்டுக்கள் எல்லாம் என்னிடம் நீ காட்டாதே. என் அன்பு கண்மணி, நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை நீ பேசியிருந்தால், அவர்களுடைய மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாக பின்தொடர்கிறது. இதை நான் உனக்கு அறிவுறுத்தவே நான் வந்தேன்.
உன்னுடைய மனம், வாக்கு, செயல் இது மூன்றும் கர்மாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து நீ அடைந்த பிறகு உன் வினைகளை குறைப்பதற்கே உன்னை நான் வழி நடத்தி செல்கின்றேன். வினைகளை சேர்த்து கொள்ளாதே. நீ நான் சொல்வதை நீ அலட்சியம் செய்யாதே. நீ வினைகளை குறைத்து கொண்டே வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் நிச்சயம் வந்து சேரும். நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன், பொறுமையாக இரு என்று. உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்றும். அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு நீ இருந்தால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் என்னிடம் நீ நன்றி சொல்ல நீ வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கைக்கான அந்த பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய். இதன் பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களுடனும் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளும் பலிக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். கவலைப்படாதே, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு நிச்சயம் உண்டு. இப்போது உன் மனதில் உழலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டா என்னும் சந்தேகம் வேண்டாம். தீர்வு நிச்சயம் உண்டு. நல்லது நடக்கும். உன் மனதை அழுத்தும் ஒன்றை நீ யாரிடமும் பகிர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரிடம் பகிர முடியாமல் நீ தவிக்கின்றாய். இதனை உனக்குள்ளும் சுமக்க முடியாமல் தவிக்கின்றாய். என்னிடம் நீ பகிராவிட்டாலும் அந்த துக்கத்தை நான் அறிவேன். இன்னும் சில தினங்களில் இது தானாக சரியாகும். அதற்கான வாய்ப்பை நீ உருவாக்கி நான் தருகிறேன். இதற்கு மேலும் அதனை நீ பாரமாக சுமந்து கொண்டிருக்காதே. உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களில் உன் மனதை நீ திருப்பு. அதிலேயே நீ ஈடுபடுத்து. நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன் கைகளிலிருந்து நிற்காமல் ஓடிய பணம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பாக உயரும். உன்னிடம் செல்வம் சேர்வதற்காக இருந்த தடைகள் எல்லாம் மாறும். சில கர்ம வினைகளை நீ அனுபவித்து முடித்து விட்டாய். நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா, எப்போது என் நிலைமை மாறும் என்று. இப்போது அதற்கான வாய்ப்பு வரப்போகிறது. நீ ஞானத்தோடு இருந்து உழைக்கும் பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து உன் சேமிப்பை உயர்த்தப் போகிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலப் போகிறது. உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. காத்திரு, கலங்காதே. என் குழந்தை கண்கள் நீர் வழிய விட மாட்டேன். ஆனந்தமாக இருக்கப் போகின்றாய். உன்னை பிடித்த கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. பெரும் செல்வந்தராக போகின்றாய். விரைவாக இது நடக்கும். தர்மமே வெல்லும் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னால் முடிந்த தான தர்மங்களை செய்.
எனது உண்மையான பக்தன் எனது அன்பை தவிர வேறு எதையும் என்னிடம் எதிர்பார்ப்பது கிடையாது. என்னுடைய விருப்பமே அவனது விருப்பமாக இருக்கும். அவனது வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளும் எனது விருப்பப்படியே நடக்கிறது என திடமாக நம்புவான். அப்படிப்பட்ட பக்தனை காக்க நான் எங்கு இருந்து வேண்டுமானாலும் யார் ரூபத்திலும் நான் வந்து அவனை நிச்சயம் காத்தருள்வேன். என்னுடைய குழந்தைக்காக நான் எது எல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றனோ அது தகுந்த நேரத்தில் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். இன்னும் என் வாழ்வில் என்னென்ன சோதனைகள் வரப்போகிறதோ என்ற ஆதங்கம் எனக்கு புரிகிறது. வாழ்வில் சோதனை என்பது சாதாரண நிகழ்வுதான். அதன் மூலம் நீ பெற்ற பாடம் என்ன? அந்த அனுபவத்தை கொண்டு எதிர்வரும் சூழ்நிலைகளை எப்படி நீ சமாளிக்கப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் தாத்பரியமே அடங்கியிருக்கிறது கண்மணி. வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய தகுதி உன்னிடத்தில் நிறையவே கொட்டி கிடக்கின்றது. எனவே வாழ்வில் என்றுமே பிரச்சனைதான் என்று புலம்பாமல் எல்லாம் ஒரு வகையான பாடம் என்று நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சிறு சிறு சந்தோஷம் கூட இல்லாமல் சில பேரின் வாழ்க்கை இருக்கின்றது. உனக்கு இருப்பதை வைத்து என்றைக்கும் ஆனந்தப்பட நீ கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கை அழகாகும். வாழ்வில் நிறைவையும் மன நிம்மதியும் எப்போதும் நிரம்பி நீ வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளை நம்பு. நீ நிச்சயம் முன்னேறுவாய். இனி உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும். நீ இதுவரை சில தினங்களை தடைகளாக நினைத்து வந்தாய். ஆனால் இன்று முதல் அது போன்ற தினங்களிலும் உன் தடைகள் நீங்கப் போகின்றன. வரும் காலங்களில் அவைகள் தடை நீங்கி உனக்கு வெற்றி தருவதை நீ காணப்போகின்றாய். உன்னுடைய எண்ணத்தில் எதிர்மறையாகவே பதிந்துவிட்ட அந்த காலகட்டங்கள் இதற்கு பிறகு மாறிவிடும். உனக்குள் அது போன்ற சூழலிலும் நேர்மறை துளிர்விடும். அது உன்னை வழிநடத்தி உனக்கு வெற்றியை தரும். நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கும். நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் நீ அதிகம் இழந்திருக்கின்றாய். பொறுமையை கையால பக்குவப்படுத்த உன் மனதை நீ திருப்பு. எனவே இவ்வளவு நாள் காத்திருந்தாய் அல்லவா? நம்பிக்கையோடு இன்னும் சிறு நாட்கள் மட்டும் காத்திரு. பொருள் இழந்தது மீண்டும் உன் கைக்கு கிடைக்கும். என்னுடைய நாமத்தை கோரு. நேற்று, இன்று, நாளை என முக்காலங்களில் வாழ்க்கையின் சாராசம் அடங்கியிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் பதிந்திருக்கும் அல்லவா? நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக இருக்கிறது என்று அர்த்தம் கொள். அதன் வழியே சரி சரியாக எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் கொள். அதே எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்திருந்தால் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம்.
அது இன்று என்ற நேரத்தையும் அது நிம்மதியாக வாழவிடாது. இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அதை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்வில் நிச்சயம் வீசும். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போக இருப்பதை பார்த்து இப்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? ஏன் கனவு காண்கின்றாய்? உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகம் உடையதாக அமைய வேண்டும். உனக்குள்ளே ஒரு எழுச்சியின் தீ பந்தமாய் இருக்க வேண்டும். உன்னை மேலோங்கச் செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்றைய நேரம் சத்து உள்ளதாக இருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற இந்த நிமிடம் மட்டும்தான். அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன்னுடைய நிமிடங்கள் உனக்கு பெரிதாக இருக்கும். உன்னுடைய நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில நூல் சூழ்நிலைகளை நான் உனக்கு காண்பித்தேன். நீ அதை உணரவும் ஆரம்பித்து விட்டாய். ஆனால்தான் உன் வார்த்தைகள் உதிர்வது என் செவிக்கு மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகிறது. நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என் அன்பு குழந்தை நீ. நன்மைகள் என்பது காற்று போல. நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு விடுவெள்ளியாய் இருக்கும். அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் என்றும் நிரந்தரமாக இருக்கும். இதை நீ புரிந்து கொள். விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்லப் போகிறேன். தயாராக இரு. நான் இருக்கிறேன். என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. விடியலை நீ பார்க்கப் போகின்றாய். உன் மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் போல உற்சாகமாக உன் கடமைகளை செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக நீ போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கின்றேன். என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். நீ நினைத்தபடி வாழ்வில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய நேரம். நல்ல மாற்றங்களை நீ நிச்சயம் காணப்போகின்றாய். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. நீ அதை உணர மறுத்துவிடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை அது தந்து கொண்டிருக்கிறது. அதை நீ உணரவே பார் பார்க்க மாட்டேங்கிறாய். உணர்ந்து பார். அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த யாரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மையாய் மட்டுமே அமையும்.
கீழே விழுவதை பற்றி கவலைப்படாதே. தோள் கொடுத்து தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன். நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி நான் ஓடி வந்திருக்கிறேன். இழந்ததையெல்லாம் மீட்டு மீண்டும் உன் கையில் நான் தருவேன். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கு மட்டுமே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் எந்த கிரக ஞானமும் எல்லாமே எனக்கு மட்டுமே உண்டு. என்னை நம்பினோர் வாழ்வில் என்றுமே கைவிட்டதே கிடையாது என்பதை என்னுடைய பக்தர்களே உனக்கு உதாரணமாக சொல்வார்கள். வழி தெரியாமல் தடுமாறுகின்றேன், வழிகாட்டு கடவுளை என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் என்னுடைய ஞானக்கண் திறந்து ஒளி காட்டி நல்வழி காட்டி உன்னை நான் நிச்சயம் காத்தருள்வேன். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நீ வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம் போதும். நாளை எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை மட்டுமே. என் அன்பு கண்மணி, வாழ்க்கையை வெறுத்து போச்சு, இனிமேல் நான் ஏன் வாழ வேண்டும் என்று யோசிக்கின்றாய். நீ நம்பிக்கை வைத்திருப்பது உன் அப்பா மீது. நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேனா என்ன? கொஞ்சம் நீ பொறுமையாக இரு. என் அன்பு கண்மணி, உன்னுடைய வாழ்வில் பயம் என்பதே இருக்க வேண்டாம். பயமே இருக்கக்கூடாது. உன் கையை யார் விட்டாலும் உன் அப்பா நான் உன்னை எப்போதும் அணைத்து கொண்டே இருப்பேன். உன்னை நான் அல்லவா தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்கச் செய்தேன், உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்தேன். விரைவில் உன் மனக்கவலைகளை எல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றித் தரப்போகின்றேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியோடு நீ இரு. எதை பற்றியும் வீணாக போட்டி குழப்பிக் கொள்ளாதே. நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை கொடுக்கப் போகிறேன். உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் வந்து உன்னிடம் சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். அது இன்றாக கூட இருக்கலாம். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப்போகிறது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் அவர்களால் முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அவர்களால் அதுவும் முடியவில்லை. இதற்கு எல்லாம் என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே. நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை யாரும் தொட முடியாது. தொடதான் முடியுமா?
யார்தான் என்ன செய்ய முடியும்? யார்தான் என்ன செய்வது? எதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்ற குழப்பத்தை எல்லாம் நீ வளர்த்து கொள்ளாதே. வேற யாரும் இல்லை, உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கின்றாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலுமே. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள நீ பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே நீ என்னை பார்க்க முடியும். எப்போது உன் காலடி என் ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் இருக்கின்றேன், கலங்காதே. நீ அழைத்தால் நிச்சயம் நான் வருவேன். நீ உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வருகின்றேன். நீ என்னை காணவா, அடுத்த நொடி நான் உன் வீட்டில் இருப்பேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு, அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ, எந்த அளவுக்கு நீ என்னை நேசித்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த அளவுக்கு என்னுடைய லீலைகள் உனக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். என் நாமத்தை உச்சரிக்கும் முன்னை யாரும் எந்த தொந்தரவும் செய்யாதபடி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்பதை தெளிவுடன் செய்வதுதான் சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி. மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள். ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் எல்லா நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை நீ அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே. இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழு. உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு கடமைகளை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமைகளையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். உன் கர்ம வினைகளை தீர்க்க, உன் துக்கங்களை போக்க, உன் அவமானங்களை துடைத்தெறிய, தோல்விகளை அகற்ற நான் இருக்கின்றேன். பயப்படாதே. என் நாமம் ஒன்று போதும். உன்னை எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அது உன்னை தூசியாக மாற்றி அமைத்துவிடும். சந்தோஷமாகவே நீ இருப்பாய்.